பழனி என்ற பெயர் வந்தது எப்படி? பழனி அறுபடை வீடுகளில் பழமையானது. இங்கு முருகப்பெருமான் கோவனாண்டியாக கையில் தண்டத்துடன் காட்சியளிக்கிறார். அதனால் முருகனுக்கு தண்டாயுதபாணி என்று பெயர் வந்தது. கலகத்திற்கு பெயர் போன நாரதர் யாருக்கும் கிடைக்காத அரிய மாம்பழத்தை சிவபெருமானிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அவரை பார்த்த சிவபெருமான், என்ன நாரதா, கலகம் மூட்ட உனக்கு இன்று வேறு இடம் கிடைக்கவில்லையா என்றார். பிறகு பார்வதியிடம் பழத்தை கொடுத்து சாப்பிட சொன்னார். அவர் மறுத்த நிலையில் விநாயகரும் முருகப்பெருமானும் அங்கு வந்தனர். பழம் எனக்குத்தான் வேண்டும் என்று இருவரும் கேட்டனர். அம்மா, நான் தான் மூத்த செல்லப்பிள்ளை, எனக்கே பழத்தை தாருங்கள் என்றார் முருகப்பெருமான். உடனே பார்வதி, சரி சரி, சண்டை போடாதீர்கள், பழத்தை ஆளுக்கு பாதியாக தருகிறேன் என்றார். இதை சிவபெருமான் ஏற்கவில்லை. இந்த பழம் சக்தி வாய்ந்தது, அதை வெட்டக்கூடாது, முழுதாக உண்ண வேண்டும். என்ன நாரதர், அப்படித்தானே என்றார். அதற்கு நாரதர், ஆமாம் சுவாமி என்றார். பழத்தை இருவரும் கேட்கிறார்களே, என்ன செய்வது என்றார் பார்வதி. அப்படி கேள் சொல்கிறேன் என்ற சிவபெருமான், விநாயகா குமரா, உங்களில் இந்த உலகை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்றார். மறு வினாடி உலகத்தை தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் என்று முருகப்பெருமான் புறப்பட்டார். தனது வாகனமான மயில் மீது ஏறி விற்றென பறந்தார். ஆனால் பதற்றமே இல்லாமல் நின்ற விநாயகர் நாரதரை பார்த்து, உலகம் என்றால் என்ன, அப்பன் அம்மை என்றால் என்ன என்று கேள்வி கேட்டார். இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்த நாரதர் மிக்க மகிழ்ச்சியடைந்தார். உலகம் என்றால் அம்மையப்பன், அம்மையப்பன் என்றால் உலகம் என்று அர்த்தம் என்றார். நன்றாக சொன்னீர்கள். அப்படியானால் என் தாய் தந்தையை சுற்றி வந்தால் இந்த உலகை சுற்றியதாகத்தானே அர்த்தம் என்று விநாயகர் கேட்டார். அதற்கு நாரதர், ஆமாம், அதில் என்ன சந்தேகம் என்றார். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த விநாயகர் சிவபெருமானையும் பார்வதியையும் சுற்றி வந்தார். அவருக்கு சிவபெருமான் பழத்தை வழங்கி ஆசீர்வதித்தார். அந்த சமயத்தில் உலகை சுற்றி முடித்துவிட்டு முருகப்பெருமான் வந்து இறங்கினார். விநாயகர் கையில் பழம் இருப்பதை பார்த்ததும் முருகர் அதிர்ச்சி அடைந்தார். அவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. பார்வதியை பார்த்து, தாயே, என்ன இது என்று சத்தமாக கேட்டார். பயந்து போன பார்வதி, எனக்கும் ஒன்றுமே புரியவில்லையப்பா. தாய் தந்தையை சுற்றி வந்தால் உலகை சுற்றியதாக அர்த்தமா என்று கணபதி கேட்டான். அதற்கு நாரதரும் ஒத்துக்கொண்டார். அவனும் எங்களை சுற்றி வந்து பழத்தை பெற்றுக்கொண்டான் என்றார். இதை கேட்டதும் முருகனின் கோபம் அதிகமாயிற்று. ஓஹோ, பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகமா?
நன்றாக இருக்கிறது. இச்சிறு பழ விஷயத்தில் உங்கள் குணத்தை காட்டியதற்கு மிக்க நன்றி. நான் வருகிறேன் என்று புறப்பட்டார். பதற்றமடைந்த பார்வதி தேவி, குமரா, நான் சொல்வதை கேள், எங்கே போகிறாய் என்றார். அதற்கு முருகப்பெருமான், கேட்க மாட்டேன், எங்கோ போகிறேன், எனக்கென்று ஒரு உலகம், மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு வாழப்போகிறேன். முடிந்தால் எல்லாரும் என்னை அங்கு வந்து பாருங்கள் என்று சொன்னபடி நடக்கத் தொடங்கினார். உடனே பார்வதி தேவி சிவபெருமானிடம், சுவாமி, என்ன இது? முருகன் கோபித்து கொண்டு போகிறான், அழையுங்கள் என்றார். சிவபெருமானும் குரலை உயர்த்தி, குமரா நில், தாய் சொல்லை கேள் என்றார். ஆனால் முருகன் எதையும் கேட்கவில்லை. கோபம் தணியாமல் புறப்பட்டு சென்றார். உடனே சிவபெருமான் வருத்தத்துடன், பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லென உன் மகன் எடுத்துக்காட்டி விட்டு போகிறான் என்றார். கோபம் தணியாத முருகப்பெருமான் உடைகளை துறந்து ஒரு முழம் கோவணத்துடன் குன்றின் மீது வந்து அமர்ந்தார். முருகன் வந்து அமர்ந்த இடம்தான் பழனி என்று கூறப்படுகிறது. முருகனே ஞானப்பழம், மாம்பழம் கிடைக்காமல் அவன் வந்து அமர்ந்த இடம் இது. முருகனை சமாதானப்படுத்த முயன்ற பார்வதி, முருகா, நீயே ஞானப்பழம், உனக்கெதற்கு பழம்? பழத்தின் காரணமாக பழமான நீ வந்து அமர்ந்த இடம் இனிமேல் பழம் நீ என அழைக்கப்படும் என்று அருளினார். பழம் நீ என்பதுதான் மருவி பழனி என்றாகிவிட்டது. மேலும் முருகன் கோபம் கொண்டு குன்றின் மீது அமர்ந்ததால் இனி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாகும் என்று பார்வதி கூறினாள். இன்றும் குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகனை காணலாம். முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
Pebbles Tamil.